மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு காங்கிரஸ் மனித உரிமைத்துறை முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் காமராஜ் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மதுரை யானைக்கல் பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் காமராஜ் திருவுருவப் படத்திற்கு பெருந்தலைவர் நடிகர் திலகம் அறக்கட்டளை சார்பாக மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவு அஞ்சலி செலுத்தி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் ஏழை எளியோர்களுக்கு தையல் மிஷின் மற்றும் நிதி உதவி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னதாக மதுரை பாரதி நகரில் உள்ள அவரது நினைவிடத்தில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலியை செலுத்தினர். பின்னர் தானப்ப முதலி தெருவில் உள்ள முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது. பின்னர் மதியம் முத்துப்பட்டியில் உள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு பஞ்சாயத்து ராஜ் மாவட்ட தலைவர் முத்துக்குமார் தலைமை வகித்தார். இதில் காமராஜ் அவர்களின் சகோதரர்கள் மற்றும் அவரது மகன்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் சுரேஷ்பாபு, வீரவாஞ்சிநாதன், மீர்பாஷா, கார்மேகம், பூக்கடை கண்ணன், செல்வராஜ், போஸ் பாலாஜி, குருபிரசாத், கவுன்சிலர் ஜெய்ஹிந்த்புரம் முருகன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.